வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் விரும்புகிற person நம்மளை விரும்புகிறாங்களா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை subscribe பண்ணுங்கள்.
பாயிண்ட் நம்பர் ஒன், நம்ம கூட அந்த person டெய்லியும் பேசுவாங்க. பட் ஆனால் நம்மளை நம்பி எந்த ஒரு முக்கியமான விஷயத்தையும் ஷேர் பண்ண மாட்டாங்க. அதை அப்படியே வந்து ஜஸ்ட் லைக் தட்னு விட்டுருவாங்க. பாயிண்ட் நம்பர் டூ, நமக்காக சப்போர்ட் பண்ணி எந்த விஷயத்துலையும் அவங்க வந்து பேச மாட்டாங்க. ஒரு இஷ்யூவா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அதை கடந்து போயிடுவாங்க. ஸோ நமக்கு தானே நடந்திருக்கு, அவங்களுக்கு நடக்கலையே அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் அவங்க நம்மளை அவாய்ட் பண்றாங்கன்னு அர்த்தம். ஒருவேளை நம்ம அவங்க கூட வெளியில போய் சேர்ந்து அவுட்டிங்கோ இல்லை வந்து மூவிக்கோ ஏதோ ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல நம்ம ஆசையா போட்டோஸ் எடுத்திருக்கோம். போட்டோஸ் எடுத்து அதை வந்து நம்ம வாட்ஸ்அப்ல வந்து ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணியிருப்போம். அதை பார்த்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, இமிடியேட்டா அதை டெலிட் பண்ணு இல்லை ரிமூவ் பண்ணு அப்படின்ற மாதிரி நம்ம கிட்ட சண்டை போடுவாங்க. ஸோ ஏன்னா அந்த போட்டோஸ்ல நம்ம இருந்துட்டா பரவாயில்ல, அவங்களும் இருக்காங்கல்ல, அதனால நம்ம ஸ்டேட்டஸ் வச்சிருக்கிறத அவங்க அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் அவங்க நம்மளை அவாய்ட் பண்றாங்க தான். பாயிண்ட் நம்பர் ஃபோர், நண்பர்கள் எல்லாரும் ஒன்னா பேசி சிரிச்சிட்டு இருப்போம். ஸோ அந்த இடத்துல நம்மளுமே இருப்போம். மற்றவங்கள்ட்ட கொடுக்குற ப்ரிஃபரன்ஸ் நம்ம கிட்ட கொடுக்க மாட்டாங்க. இன்கேஸ் ஒரு காமெடி பண்ணி நல்லா சிரிச்சுட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல அந்த person இருக்காங்க. ஸோ நம்ம கிட்ட அவங்க அந்த அளவுக்கு சிரிச்சு பேசி பழகிறத விட நம்ம பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க தெரியும். ஸோ அவங்க கிட்ட நல்லா சிரிச்சு பேசிட்டு இருப்பாங்க, நம்ம கிட்டன்னு வரும்போது அந்த இடத்துல அது குறையும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க நம்மளை வந்து அவாய்ட் பண்றாங்கன்னு அர்த்தம். ஏதாவது ஒரு பிளான் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட அதை சொல்ல மாட்டாங்க. ஸோ யார் மூலியமாவது தெரியும், அப்படி இல்லைன்னா எல்லாருக்கும் சொன்னதுக்கு அப்புறமா நமக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்தாலே நம்ம அவங்களுக்கு வந்து ஒர்த்தபிள் இல்லை அப்படின்ற மாதிரியான. நம்பர் சிக்ஸ், கடைசியா ஒன் டே என்ன ஆனாலும் அந்த காலேஜோ இல்லை ஆஃபீஸ்லயோ எல்லாத்துலயும் அவங்க கிட்ட இப்ப இன்கேஸ் அவங்களுக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கலாம், இல்லை ஹாப்பியான விஷயமோ எந்த ஒரு விஷயமோ, அதை அவங்க நம்ம கிட்ட ஈஸியா ஃபோன் பண்ணி ஃபுல் டே என்ன நடந்ததோ அதை சொல்லிடுவாங்க. அவங்க சொல்லி முடிச்சிடுவாங்க. பட் நம்ம அந்த டேட்ல ஏதாவது நமக்கு நடந்திருக்குன்னு நம்ம சொல்ல ஆரம்பிச்சோம் அப்படின்னா டக்குன்னு இன்கேஸ் ஃபோன் காலா இருந்தா அதை இதுமாரி அம்மா கூப்பிடுறாங்க, ஸோ இல்லை எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போதே அதை கட் பண்ணிட்டு அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும்போதும் எப்பயுமே அவங்க தான் ஒரு விஷயத்த நம்ம கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம ஒரு விஷயத்த அவங்க கிட்ட சொல்றத போது அவங்க அவாய்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அவங்க நம்மள அவாய்ட் பண்றாங்க.
இந்த சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கிங்களேன், கண்டிப்பா அவங்கள நம்ம அவாய்ட் பண்றாங்கன்னு தான் அர்த்தம். ஸோ நம்மளே அவங்கள்ட்ட ஒரு சில விஷயங்கள்ல இருந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அப்படி இல்லை இவங்க தான் இந்த person தான் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில ஒண்ணு மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க, முயற்சி தான் நண்பா. முயற்சி இல்லாததுக்கு ஒண்ணுமே கிடையாது. நீங்க இன்னும் எஃபர்ட் போட்டு அவங்க தான் வேணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா தாராளமா இறங்கி எல்லாத்தையும் பாருங்க. ஓகேவா? தாராளமா இறங்கி இன்னும் எஃபர்ட் போடுங்க, கண்டிப்பா ஒரு நாள் கிடைக்கும். ஸோ அதுதான் நான் அதுதான் இந்த வீடியோவிலையும் நான் சொல்ல வரேன்.
மேலே சொன்ன அத்தனை பாயிண்ட்டும் நடந்துச்சுன்னா நீங்கள் ஃபெயில். அப்படி இல்லைன்னா ஸோ ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் பாஸ் ஆகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ லைஃப்பில் எப்பவுமே முயற்சி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலை subscribe பண்ணுங்கள். Thank you.